நேற்று குஜராத்தில் நடந்த அந்த விமான விபத்தை பார்த்ததுலேருந்து மைண்ட் வந்து சரியே இல்லை எனக்கு. எதையோ ஒன்றத்தை மிஸ் பண்ண மாதிரியே இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, பார்க்குற உங்களுக்கும் இதே ஃபீல் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த விமானத்தில் ஏறினவங்க யாருமே ஒரு ஊசி நுனி அளவு கூட நினச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஃப்ளைட்டை ஜஸ்ட்டு கிளம்பி ஒரு சில நொடிகள்லேயே வந்து அந்த ஹாஸ்பிட்டல் பிஜே ஹாஸ்பிட்டலில் மோதியிருக்கு. என்னோட தேடல் வந்து அதில் பயணித்தவங்க பயணியை பற்றி தான் எனக்கு வந்து என் மைண்டு ஓடிக்கிட்டே இருந்தது. அப்புறம் அவங்களோட பேரண்ட்ஸ், அவங்களோட ரிலேட்டிவ்ஸ்லாம் பாவம்ல, அவங்க மனநிலையை பற்றி தான் யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ அவங்கள பற்றின தேடல் தான் வந்து இருந்தது. அங்கே பயணித்த பயணிகள் ஒவ்வொருத்தவங்களுமே ஒரு ஒரு மோட்டிவில் வந்து பயணம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் ஆன புது பொண்ணு ஃபேமிலியோடு செட்டில் ஆகணும்னு சொல்லிட்டு, கல்யாணம் ஆன புது பொண்ணு வந்து தான் ஹஸ்பண்டை பார்க்குறதுக்காக, இப்படி நிறைய பிஸ்னஸ் ட்ரிப்பு, அப்புறம் லண்டன் டூருக்காக அண்ணன் தங்கச்சி 2 பேருமே. ஸோ எல்லா ஃபோட்டோஸுமே நான் ஷேர் பண்ணுறேன். இதில் பயணம் பண்ணவங்க எல்லாருமே நல்ல வசதியானவங்க தான். முன்னாள் முதல்வர், குஜராத் முன்னாள் முதல்வர்லேருந்து ஆரம்பித்து பிஸ்னஸ் மேனு, நல்ல டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ்னு எல்லாருமே ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க வச்சுருக்கிற பணத்தால் இந்த மரணத்தை வந்து ஜெயிக்க முடியல. நான் ஏன் இப்போ அவங்க ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ண போகிறேன்னா, நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இனிமேல் இவங்க வந்து இந்த உலகத்தில் யார் தேடினாலும் கிடைக்க போகிறதில்ல, யாருக்கும் எட்டாத உயரத்துக்கு போயிட்டாங்க. அதே மாதிரி ஒருத்தர் தான் வந்து உயிர் பழைச்சார்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலி ஒருத்தர் கிடையாது, 2 பேர். ஒரு பொண்ணு வந்து 5 நிமிஷம் லேட்டாக வந்திருக்கா, அதனால் அந்த ஃப்ளைட்டை வந்து மிஸ் பண்ணியிருக்கா. ஸோ அந்த பொண்ணு தான் வந்து தப்பிச்சிருக்கா. சப்போஸ் கரெக்ட் டைமுக்கு வந்து ஃப்ளைட்டை பிடிச்சிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு அவங்களுமே இருந்திருக்க மாட்டாங்க.
இந்த போயிங் ரக விமானங்கள் பற்றி வேர்ல்டு வைடு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறத நான் இப்போ நியூஸில் படித்தேன். ஸோ நம்ம இந்திய அரசாங்கம் போயிங் நிறுவனத்தில் எந்தெந்த விமானங்கள்லாம் இருக்கோ அதை எல்லாத்தையுமே தர நிர்ணயம் வந்து பண்ணணும். தர நிர்ணயம் பண்ணால் தான் அப்கமிங்கில் இது மாதிரி ஆக்சிடென்ட்லாம் இல்லாமல் இருக்கலாம். அதே மாதிரி ரொம்ப பழைய ஃப்ளைட்ஸ்லாம் எது அப்படின்னு பார்த்துட்டு அதையுமே தர நிர்ணயம் பண்ணால் தான் வந்து மற்ற இது மாதிரி ஒரு மோசமான விளைவுகள் வர்றதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். ரெண்டாவது, இந்த ஃப்ளைட் வந்து மென்ஸ் ஹாஸ்டல், அதாவது எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க லன்ச் டைம்குள்ள வந்து உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. அவங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள்? ஒரு ஃப்ளைட் வந்து இடிக்கும்னு தெரியுமா சொல்லுங்கள்? சாப்பிட்ருக்காங்க. அந்த டைமில் அந்த பில்டிங்கில் போயிட்டு கிளாஷ் ஆகிடுச்சு. அவங்கள எத்தனை நீட் எக்ஸாம் கிளியர் பண்ணி எவ்வளோ கனவுகளோடையும் அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து அனுப்பியிருப்பாங்க. ஸோ அதில் நிறைய பேர் வந்து இன்ஜுரிஸ் ஆகி ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகியிருக்காங்களாம். ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து அவங்க எல்லாம் சீக்கிரம் ரெக்கவர் ஆகணும், பெருசாக எந்த விஷயமும் அசம்பாவிதமும் அவங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னு நம்ம வந்து கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை வச்சிடலாம்.
இதுதான் அந்த டாக்டர்ஸ் ஹாஸ்டலோட பழைய ஃபோட்டோ. இந்த பில்டிங்கில் தான் வந்து மோதிடுச்சு. இதுதான் வந்து அந்த மெடிக்கல் காலேஜ். ஒரு சம்பவம் நடக்கும்னு யாராலையுமே வந்து நினச்சே பார்த்துருக்க மாட்டாங்க. சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் கூட அரைகுறையாகவே இருக்குது பாருங்கள், அப்படியே இருக்குது. ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்குது. இந்த பொண்ணு தான் வந்து இந்த ஃப்ளைட்டை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. இவங்களோட நேம் வந்து பூமிகா சௌகான். ஸோ இவங்க மட்டும் ட்ராவல் பண்ணியிருந்தாங்க. அந்த 5 நிமிஷம் டிலே ஆகலைன்னா இவங்களும் இன்றைக்கி வந்து இருந்திருக்க மாட்டாங்க. டோட்டலாக இவங்க 2 பேரும் தான் இந்த பெரிய விமான விபத்துலேருந்து தப்பிச்சது. ஸோ ஃப்ளைட் ஏறுறதுக்கு முன்னாடி இந்த 2 பேரும் ஃபாரினர்ஸ் தான். 2 பேருமே bye bye good bye India அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹாப்பியாக வந்து ட்ராவல் பண்ணி போகிறாங்க. இந்த ஃபாரினர்ஸோட முகத்தில் அவங்க தாய்நாட்டுக்கு ரிட்டர்ன் போய் அவங்க ஃபேமிலியை பார்க்க போகிறாங்கங்கிறதுல அவ்வளோ சந்தோஷம். பட் ஆனால் ஃபியூ செகண்ட்ஸ்லேயே அவங்க லைஃபே முடிஞ்சு போச்சு. இவர் தான் வந்து கோ பைலட்டாங்க, கிளைவ் குந்தரான். இவரும் இப்போ இல்லை. ஃப்ளைட்டுன்றாங்க, இல்லை ஃபியூவல் அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. இப்போ எதுன்றது நம்மளால் கன்ஃபார்ம் பண்ணி நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ கவர்மெண்ட்டு தான் வந்து இதுக்கான ஆக்சிடெண்ட்டுக்கான என்ன ரீசன் சொல்லி அவங்க தான் சொல்லணும். இவரெல்லாம் பாருங்கள், கோ பைலட் அப்படிங்கிறதுனால டியூட்டியை முடிச்சுட்டு ஃபேமிலியை வந்து பார்ப்போன்ற ஒரு நம்பிக்கையில் தானே ட்ராவல் பண்ணியிருப்பார். அதே மாதிரி குஜராத்தோட முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி வந்து தான் பொண்ணு வந்து லண்டனில் இருக்காங்க, அவங்கள பார்க்குறதுக்காக ட்ராவல் பண்ணியிருக்காரு. இதுவே அவரோட கடைசி பயணமாக போயிடுச்சு. இந்த செல்ஃபி தாங்க இந்த ஃபேமிலியோட லாஸ்ட்டு செல்ஃபி ஆகிடுச்சு. இந்த 3 குழந்தைங்களையும் சேர்த்து இந்த ஃபேமிலியே வந்து இப்போ யாருமே உயிரோடு இல்லைன்றது தான் ரொம்ப பெரிய சோகம். அவர் வந்து ஃபேமிலியை லண்டனுக்கு அழைச்சிட்டு போய் செட்டில் பண்ணுங்கிறதுக்காக ஃபுல் ப்ராசஸிங் முடித்து பல வருஷங்கள் கழித்து ஃபேமிலியை அழைச்சிட்டு போகிறாரு. குடும்பத்தோட லண்டன் போய் செட்டில் ஆகி சந்தோஷமாக வாழணும்னு நினச்ச ஃபேமிலி இப்போ யாருமே உயிரோடு இல்லைங்கிறது எவ்வளோ பெரிய வருத்தமான விஷயமா இருக்குது. இந்த குஷ்புங்கிற பொண்ணுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆகி 5 மாதம் ஆகுது. கல்யாணம் ஆனோடனே ஹஸ்பண்ட் வந்து லண்டன் போயிருக்காரு. இவங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கான ப்ராசஸிங் எல்லாம் பண்ணி ஹஸ்பண்டை ஃபைனலாக வந்து பார்க்குறதுக்காக ஃப்ளைட் ஏறியிருக்காங்க. கல்யாணம் ஆன புது பொண்ணு எவ்வளோ ஆசை கனவோட தான் ஹஸ்பண்டை வந்து பார்க்க போயிருக்காங்க. ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இவங்க 2 பேரும் அண்ணன் தங்கச்சிங்க. ஃபுல்லாக ஏதோ பிஸ்னஸ் பார்த்துட்டு இருந்திருக்காங்க அவங்க அப்பாவோட பிஸ்னஸை. சரி லண்டன் ட்ரிப்பு போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ட்ராவல் பண்ணியிருக்காங்க. எல்லா முடிவும் எல்லா கதையுமே ரொம்ப வலி தர்றதாக தான் இருக்குது. இவர் வந்து பீகாரோட முன்னாள் எம்எல்ஏ கிருஷ்ணாராமோட பேரனா. இவருமே சேம் ஃப்ளைட்லேயே வந்து ட்ராவல் பண்ணியிருக்காரு. ஸோ இவரோட மரணத்தையுமே வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து ரொம்ப சின்ன வயசுக்காரவங்களாக தான் இருக்காங்க. முக்கால்வாசி பேர் குழந்தைங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இன்னும் ப்ராப்பரான நியூஸ் வரல. இவங்களோட பேர் வந்து பாயல். எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்காக சேம் ஃப்ளைட்டில் லண்டன் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஆசை கனவுகளோடு பயணம் பண்ணியிருப்பாங்க. She is no more.
இவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு. லண்டனில் வந்து செஃப்பாக இருக்காங்களாம். ஃபேமிலிஸ்லாம் இங்கே தான் இருக்காங்க. ஸோ ஃபேமிலியை பார்த்துக்கிறதுக்காக லண்டன் போய் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவங்களுமே இப்போ வந்து யாருமே இல்லை. இவங்களோட டெத்தெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ இவங்களோட ஆத்மா எல்லாமே இறைவனடியில் சாந்தி அடையணும்னு நானும் வேண்டிக்கிறேன். நீங்களும் எல்லாருமே ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த ஏர் கிராஷ் நடந்த டைமில் உள்ளூரில் இருக்கிற மக்கள் தான் ஓடி வந்து எல்லாருக்குமே வந்து முதலுதவி பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி ஓடி வந்து உதவி பண்ண அந்த நல்ல உள்ளங்கள் எல்லாருக்குமே வந்து நம்மளோட சார்பாக வந்து நன்றி சொல்லிக்கலாம். கேரளாவை சேர்ந்த ஒரு நர்ஸுமே வந்து இறந்துருக்காங்க. இவங்களுக்கு 2 பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறதா வந்து நியூஸில் பார்த்தேன். இப்போ அந்த பிள்ளைங்கள்லாம் வந்து அம்மா இல்லாமல் நிற்குங்க. நிறைய பேரோட உடல்கள் வந்து அடையாளம் காணப்பட முடியலை, ஏன்னா சுத்தமாக கருகி இருக்குது. ஸோ டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அப்புறம் தான் வந்து அதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கை எந்த போக்கில் போகுங்கிறது நம்ம யாராலையுமே வந்து கணிக்க முடியாது. ஸோ இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக எல்லார் மேலேயும் அன்பு செய்து நம்ம வந்து வாழ்ந்துட்டு போயிடணும்.